நமச்சிவாய். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பாசமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri Varahi Bhakthi டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாஜா மங்களாஜ புதாதச்சா குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் வணங்குகிறேன். அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கக்கூடிய தலைப்பு சனி பெயர்ச்சி. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சனி பெயர்ச்சி. ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய எல்லா ராசி அன்பர்களும், உலக மக்கள் அனைவரும், நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும், ஏன்னா கடந்த ஆண்டு 2022, 23, 24 இதெல்லாம் படுமோசமாக இருந்திருக்கு. பல விஷயங்கள் அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்றிருக்குன்னா, ஒரு பக்கம் வருமானம் வந்திருக்கும், ஒரு பக்கம் சாமி வாரி வழங்கியிருப்பார், ஆனால் மொத்தத்தையும் பிடிங்கின்னு விட்டுட்ருப்பார். என்ன கொடுத்தாரோ கொடுத்ததற்கு மேலாக எல்லாத்தையும் இழந்துட்டு ஏமாந்துட்டு வெளியில் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச பணங்காசுகள் எல்லாம், காசு பணங்கள் எல்லாம், கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு பணங்கள் கூட கைவிட்டு விலகி வெளியேறி அது எங்கேயோ ஒரு இடத்துல நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய, உங்களுக்கு பயன்படாமல் வெளியில் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு கடுமையான சூழ்நிலைகள். நிறைய அரசியல் தலைவர்கள் நாம் பார்க்குறோம். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் உயர்ந்த நிலை, மேஷ ராசியில், மிதுன ராசியில், கன்னி ராசியில் இதெல்லாம் நாம் பார்க்குறோம். முக்கியமான அமைச்சர் பெருமக்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த சனி பகவான் சனி ராகு தொடர்பு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை, ஒரு ஷேக் பண்ணி ஒரு ஆட்டத்தை காமிச்சு கொடுத்துடுது. அதே போல் ஆன்மீக பெரியோர்கள் அவங்களையும் நாம் பார்க்குறோம். மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். ஆன்மீக பெரியோர்கள் அவங்களுக்கும் ஒரு விதமான பதற்றம், தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள், அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் மாற்றமாக நடந்திருக்கும் நிர்வாகம். அதே போல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழிலில் எக்கச்சக்கமான மாற்றங்கள், கொஞ்சம் நஞ்சமான மாற்றங்கள் இல்லை. தேவையில்லாத மனசில் ஒரு விதமான பயம்.
மனசில் எப்போதும் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருப்பது, தேவையற்ற பயம், மனக்குழப்பங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றம். நீங்கள் உழைச்சி சிறு வயசுலேருந்து உழைச்சி அந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு இல்லை ஒருத்தருக்காக உயிரை விட்டு அப்படியெல்லாம் செஞ்ச ஒரு விஷயம் கடைசியில் உங்களுக்கு ஒரு அங்கே ரெகக்னைஸ் இல்லை, ஆத்தரைஸ் இல்லை, ஒரு ஏமாற்றம் வருது அப்படின்னு சொன்னாக்கா அப்போ எப்படி இருக்கும்? அப்போ இந்த சனி பெயர்ச்சியால் ஏழரை சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது, அஷ்டம சனி இருக்குது, அர்த்தாஷ்டம சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது. அப்போ இந்த 6 விதமான சனிகள் இப்போ யாருக்கு? இப்போ இந்த சனி பெயர்ச்சியால் மேஷராசிக்கு சனி ஏழரை சனி ஆரம்பம், மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பம், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பம், கன்னி ராசிக்கு கண்டக சனி ஆரம்பம், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். இப்போ யாரெல்லாம் விடுபடுறாங்க? மகர ராசி ஏழரை சனியிலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடுறாங்க. ரிஷபத்துக்கு சனியுடைய பார்வைப்படுது. சிம்ம ராசி என்பவர்கள் கண்டகச்சனிலேருந்து வெளியில் வராங்க. கடகராசி என்பவர்கள் அஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. விருச்சக ராசி என்பவர்கள் அர்த்தாஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. அப்போ இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக உங்கள் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களே, ஜன்ம சனி ஆரம்பம். மீனராசியை பொறுத்தவரையிலும் என்னைக்கு அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்ததோ அன்னிலிருந்தே தொழிலில் எல்லாம் பெருத்த நஷ்டங்கள். நல்லா யார் ஒருத்தரும் நான் நல்லா இருக்கேன் சாமி, தொழில் எனக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு நல்ல ஒரு 100 கோடி டர்ன் ஓவர் பண்ணுறாங்க, ஒரு 1000 கோடி டர்ன் ஓவர் பண்ணுறாங்க வருஷத்துக்கு அப்படின்னு ஒரு பெரிய கம்பெனி அப்படின்னு ஒன்று வச்சுப்போம். அவர்கள் கூட எனக்கு லாபம் வந்து ப்ராஃபிட் வந்து பர்சன்டேஜ் வைஸ் குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல, செலவீனங்கள் அதிகரிச்சிருக்கு, டிரான்சாக்ஷன் இருக்கே தவிர ப்ராஃபிட் இல்லை அப்படி தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு யார் சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் பெரிய தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி அன்பர்களே, ஜன்ம சனி ஆரம்பம். ஒரே ஒரு விஷயங்க, நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் உயர்ந்த பதவிகளில் இருந்தாலும் உடல்நிலை ஆரோக்கியம் முக்கியம். உடம்பை பார்த்துக்கணும். உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை மீனராசி அன்பர்களே. நாம் பார்க்குறோம், சின்ன ஒரு 7 வயசு அன்றைக்கெல்லாம் பார்க்குறோம், ஒரு மீனராசி ஒரு சின்ன ஒரு 7 வயசு குழந்தை சாப்பிட்டுனே இருக்குது, சாப்பிட்டே இருக்கும்போது மயங்கி விழுந்துருது, கண்ணெல்லாம் சுக்கி போட்டுது, எழுத்துட்டு போகிறாங்க, தொண்டையில் மூச்சு விட முடியல, அடைச்சிக்கிச்சான். நல்லா ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்கக்கூடிய குழந்தை அப்போ சனி உள்ளே வராருன்னா வரும்போதே அவருடைய தன்மையை காமிச்சிட்டு தான் உள்ளே வரார். நான் நல்லா இருந்த சமயம் திடீர்னு எனக்கு இப்படி ஆயிடுச்சு. உடல்நிலை ஆரோக்கியம், நீங்கள் யாராக வேண்டுமானால், நீங்கள் வந்து நாட்டுக்கே ராஜாவானாலும் சரிதான், மீனராசி அப்படின்னு சொன்னால் சனி பகவானுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். யாராக இருந்தாலும், நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும், தெய்வமே ஆனாலும் என்ன பண்ணணுங்க? சனி பகவானுக்கு கை கட்டி பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை மீனராசி என்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லிக்கூடிய ஒரே ஒரு விஷயம், உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கவனம் தேவை. ஆமாம் சாமி, நீங்கள் சொல்கிறது கரெக்டு, இப்படி தான் எனக்கு நடந்து போச்சு. ஆமாம், அப்படியா, நான் சொல்கிறது உண்மையா? அப்போது இமீடியட்டாக அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு நல்ல ஜோதிடரை, ஒரு நல்ல குருவை, உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள்ட்ட போங்க, ஒரு நல்ல குருவை அணுகி இந்த மாதிரி ஜென்மசனி வருது, என்னுடைய ஜாதகத்துக்கு இது எப்போ சரியாகும், என்னுடைய ஜாதக பிரகாரம் இந்த நோய்கள் நொடிகள் எப்போ குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை ஆராய்ந்து அதற்குரிய ஸ்தலங்கள், அதற்குரிய வழிபாடுகள், பரிகாரங்களை அறிந்து செய்வீர்களேயானால் இந்த ஜென்ம சனியில் உங்களுக்கு ஆயுள் பாவம் அதிகரிக்கும். கவலை வேண்டால் நிம்மதியை பெறுங்கள் மீனராசி அன்பர்களே. வழிபாடுகள் கை கொடுக்கும். சரி, வருமானம் எப்படி சாமி இருக்கும்? தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும்? முன்னேற்றம் எப்படி சாமி இருக்கும்? தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலும் புதிய தொழில் தொடங்குவதை கொஞ்சம் தள்ளி போடுவது சிறப்பு. நான் புதுசாக ஒரு வண்டி வாங்க போகிறேன், புதுசாக ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போகிறேன், புதுசாக ஒரு மிஷின் வாங்க போகிறேன், கம்பெனியை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன், இந்த மாதிரி தொழில் அமைப்புகளிலெல்லாம் புதிய தொழில் தொடங்குவதாக இருந்தால் அதை ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடரை அணுகி, வெளியில் எங்கே வேணாலும் நீங்கள் போய் கேட்கலாம், அணுகி இப்போ நாம் ஸ்டார்ட் பண்ணலாமா, ஜென்மசனி ஆரம்பிக்குதுன்னு இவர் சொல்லியிருக்கிறாரு, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணால் நமக்கு சப்போர்ட்டாக இருக்குமா, நான் இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாமா, அது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், வேறு ஏதேனும் முதல் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயம் நிலமாக இருக்கலாம், பூமியாக இருக்கலாம், இப்போ நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, நமக்கு அது சரிப்பட்டு வருமா என்பதை ஆராய்ந்து செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மீனராசி அன்பர்களே. அதே போல் இன்னொரு டிப்ஸு உங்களுக்கு சொல்கிறேன் மீனராசி அன்பர்களே, சிறு கடன் இருப்பது சிறப்பு. உங்களை நீங்கள் செக்யூர் பண்ணிக்கணும், உங்களை நீங்கள் பாதுகாக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாக்கா சிம்பிளாக ஒரு கடன் வாங்குங்க, மாடி வீடு கட்டுங்க, இல்லைனா வீடே இல்லைனாக்கா ஒரு லோன் போட்டு ஒரு இடத்த வாங்கி லோன் வீடு கட்ட ஆரம்பிங்க. வீடு நின்று போச்சா எப்படியாவது உருட்டி புரட்டி கொஞ்சம் கடன் வாங்கி வீடு கட்ட ஆரம்பிங்க. இது வீடு கட்டும் யோகம். அப்போ சிறு கடன் இருப்பது சிறப்பு.
அதை வந்து வண்டி வாங்குறீங்களா, ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குங்க, புது வண்டி வாங்காதீங்க. சனிக்கு பிடிக்காது, புரியுதுங்களா? அதே போல் பழைய வீடாக வாங்குங்க, ஏற்கனவே கட்டி முடிச்சு இருக்கக்கூடிய பழைய வீடுகளாக வாங்குங்க, செகண்ட் ஹேண்ட் ஹவுஸாக வாங்குங்க. இதெல்லாம் சனிக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நீங்கள் உடனே அந்த வேலை நடக்கும், உடனே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உடனே ஜெயிக்கும். இந்த மாதிரி சனி பகவானுக்கு எது பிடிக்குமோ, அவர் எதை அனுமதிப்பாரோ அந்த விஷயங்களை கண்டறிந்து நீங்கள் செயல்படுவீர்களே ஆனால் வெற்றி நிச்சயம் மீனராசி அன்பர்களே. அப்போ தொழில் அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும், லாபம் எப்படி இருக்கும், வருமானம் எப்படி இருக்கும், தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். காரணம் என்னன்னாக்கா ராகு அங்கிருந்து வெளியில் வந்துடுறாரு. சார், ராகு இருந்ததால தான் மீனராசி அன்பர்களே உங்களுக்கு அதிகப்படியான நஷ்டம். இந்த ராகு மீனராசிக்கு எவ்வளோ பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார், எவ்வளோ பெரிய பணங்காசுகளை எல்லாம் இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். கடந்த 18 மாதங்களில் ராகு உள்ளே வந்த உடனே ஒரு பெரிய தொகையை இழந்தவர்கள்லாம் இருக்காங்க. ஒரு பெரிய தொகை, ஆனால் நான் அது சொல்ல முடியாது, ஒரு மிகப்பெரிய தொகையை மாட்டிக்கிச்சு போயிட்டு வெளியிலேருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எழுதி தான் பார்க்க முடியும் உங்களால். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 0 தான் போட்டு இவங்க எழுதி தான் பார்க்க முடியும். அதை போய் தொட முடியாது, ஷாக் அடிக்கும். சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, பணத்தை இழந்திருப்பார்கள் மீனராசி என்பர்கள். ஆனால் ஒன்றுமே இல்லைங்க, 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறவனா இருந்தால் கூட அவன் தகுதிக்கு ஒரு 1 லட்ச ரூபாயே இழந்திருப்பான். ஏதாவது ஒரு கடன் வாங்கி மாட்டியிருப்பான். இல்லை இவன் கடனே வாங்கியிருக்க மாட்டான், கையெழுத்து போட்டு மாட்டியிருப்பான். இல்லைனாக்கா இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களாம் நீ தானே வாங்கி கொடுத்த, நீயே வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஒருத்தர் மேலே ஒருத்தர் தள்ள கை வச்சுருவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அதுக்கெல்லாம் வழிபாடுகள் உண்டு. அந்த வழிபாடுகளை எல்லாம் அறிந்து செய்வீர்களே ஆனால் அந்த மாதிரி திடீர்னு ஏற்பட்ட பிரச்சனைகள், இழக்கக்கூடாததெல்லாம் இழந்தது, பணங்காசு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய ஒரு நல்ல நேரம். இங்கே ஜன்மசனி ஜன்மசனின்னா நம்ம கஷ்டம் மட்டும்தான் இருக்கும். இவர் இன்னும் கஷ்டத்தை கொடுப்பாருன்னு நினைக்காதீங்க. கஷ்டம் வரும், ஆனால் அது வந்து வெளியில் வரத்துக்கான வாய்ப்புகளையும் உருவாக்குவார். அப்போ யாரோ ஒருத்தர் மூலிமா உங்கள்கிட்ட ஒரு சப்ஜெக்ட் வந்து நிற்கும். உங்கள் முன்னாடி வந்து ஒரு ரிக்வஸ்ட் விண்ணப்பம் வைப்பாங்க. சார் இதை கொஞ்சம் செய்யுங்க சார், இப்படி கொஞ்சம் பண்ணுங்க சார்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை அலட்சியம், போடா இவர் வந்து அவருக்காக சுயநலத்துக்காக கேட்குறாரு, அவன் முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக கேட்குறான் அப்படின்னு அலட்சியமாக இருக்காதீங்க. அதுதான் உங்களுக்கு சாப விமோச்சனமாக இருக்கும் மீனராசி அன்பர்களே.
கடவுள் அனுப்புவார் சார். யாரோ ஒருத்தர் மூலியமாக உங்க முன்னாடி வந்து சேரில் உட்காருவாங்க சார், கேட்பாங்க, சார் எனக்கு இது பண்ணி கொடுங்க சார், உங்களால் இது முடியும், செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார், செய்யுங்க, உங்களுக்கு அது லாபம் இருக்கும், உங்களுக்கு அதில் லாபம் இருக்கும், நீங்கள் அதில் லாபத்தை அனுபவிக்கலாம், உங்களால் முடியும். இதெல்லாம் சாப விமோச்சனமாக இருக்கும் எனதருமை மீன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை, உத்தியோகம், குடும்பம். வேலையில் ரொம்ப கெட்டியமாக பிடிச்சிக்கணும். என்னை கேட்காம வேலையை விடக்கூடாது. எந்த கடுமையான சூழ்நிலை இருந்தாலும் என்னை கேட்காம, ஐயரை கேட்காம, சாமியை கேட்காம நான் வேலையை விடமாட்டேன்னு ஸ்ட்ராங்காக சொல்லிடணும். வேலையை இழந்து விடாதீர்கள். அவசரப்பட்டு கோச்சுன்ட்டு நான் வந்து முறுக்கிண்டு போகிறேன் அப்படின்லாம் பேப்பர் போடுறோம்லாம் போட்டுறாதீங்க. வேலையை காப்பாற்றி கொள்ள வேண்டும். புதிய வேலை கிடைப்பதாக இருந்தால் அதற்கெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். அதே போலத்தான் குடும்பம், கணவன் மனைவி. இந்த குடும்பம், கணவன் மனைவிங்கிற இடத்துல எனதருமை மீன ராசி அன்பர்களே கவனம் தேவை. குறிப்பாக கணவன் மனைவியிடையே நல்லா ஒற்றுமையாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி இடத்துல கூட இந்த ஜென்ம சனி இதேன்னு ஒரு கலகம் ஏற்படும். யாராவது பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்து வீட்டுக்காரன், வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய செய்திகள், இல்லை ஃபோனு, இன்ஸ்டாகிராமு, இதனால் வரக்கூடிய பழக்க வழக்கங்கள், சரிங்களா, வேற ஒருத்தரோட தொடர்பு ஏற்படுவது, இதெல்லாம் ஏதாவது ஒரு இம்சை வந்து சேரும். இதெல்லாம் சனி செய்வார். அப்போ அதெல்லாம் இந்த ஃபோனெல்லாம் தூக்கி ஓரமாக வைக்கிறது ப்ராக்டிக்கலாக கஷ்டமாக இருந்தாலுமே கூட அதெல்லாம் நன்மை தரும். குறிப்பாக பெண்களுக்கு, குறிப்பாக பசங்களுக்கு. அப்போது இந்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையில் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. வீண் கலகங்கள், வீண் பெரிய அவமானங்கள் ஏற்படுமே ஆனால் அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் செய்யணும். சாமி, நீங்கள் சொன்னது அப்படியே நடந்து போச்சு, தயவு செஞ்சு இதுலேருந்து காப்பாற்றுங்க. இப்போ மீனராசி என்னுடைய குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை, உறவு முறைகள் ஒற்றுமை, இதெல்லாம் அதிக அக்கறை தேவை. அதே போல் போட்டி பொறாமைகள், தொழில் போட்டிகள், செய்வினை கோளாறுகள், இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நாம் அதெல்லாம் இன்னொரு இடத்துல பேசுவோம். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம். மீனராசி என்பர்களே ஒரு முடிவே இருக்காது. உங்களுக்கு என்ன தேவை சாமி, நீங்கள் சொன்னது கரெக்ட், எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.